ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கருப்பட்டி காய்ச்ச போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பனை மரத்துலேருந்து பதனி இறக்கி வச்சுருக்கோம். அதை வந்து பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தீ போட்டாச்சு. நல்லா தீ போட்டுக்கலாம், போட்டுக்கிட்டே இருக்கணும். அது கொதிக்க தட்டியும் நல்லா கொதிக்கணும்.
கருப்பட்டி ஊற்றி அண்டாவில் ஊற்றி காய்ச்சுறோம். இதை இப்படி தான் காய்ச்சிருது.
அது வாழை கருப்பட்டி காய்ச்சறதுக்கு பதனி ஊற்றி வச்சுருக்கோம்.
டீ போட்டு கொடுக்கும், காய்ச்சிரும். சரி, அங்கே சாக்கு கிடக்கு.
தீ பிடிச்சிடாம.
தூக்கி போடு.
நல்லா தீ போட்டுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சாக்கப்புறம் வற்றணும். நல்லா வற்றணும். Makisa Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.
அடித்தேன் திங்கக்கிழமை.
அங்கே போயிருக்கு மட்டும் சொல்லுவாங்கன்னா.